Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருவள்ளூர் மாவட்ட இந்து முன்னணி செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தே.
மதுரையில் எஸ்டிபிஐ சார்பாக மதச்சார்பின்மை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு ஒன்று நடத்தியிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவங்க எல்லா மதமும் ஒன்றா இருக்கணுன்றதை விரும்பி அவங்க ஒரு மாநாடை நடத்துகிறாங்க.
அது தலைப்பு பார்த்தீங்கன்னா வெல்லட்டும் மதசார்பின்மை.
ஓகே.
சரிங்களா? அதோட அங்கே நடத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ கட்சி. எஸ்டிபிஐ கட்சி யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவில் இப்போ சமீபத்தில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் இயக்கம் என முத்திரை குத்தப்பட்டு பயங்கரவாத செயல்கள் பல செஞ்சு, அது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் வந்து வெட்டி கொன்ன, திருப்பணத்தில் வெட்டி கொன்னாங்க. அந்த வெட்டி கொண்ட கொலை குற்றவாளிகளும் வந்து இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தான். அப்போ இந்த மாதிரி, அதாவது இவரு நம்ம கேரள முதலமைச்சரே சொல்லியிருக்காரு, கேரளாவில் வந்து பல படுகொலைகளுக்கு வந்து இவங்க தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தான் காரணம்ட்டு. அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் அரசு
இல்லை, பிஎஃப்ஐ தானே தடை பண்ணியிருக்காங்க, எஸ்டிபிஐ ஒன்றும் தடை பண்ணலையே.
அதுதான் சொல்கிறேன். பிஎஃப்ஐ நம்ம இப்படிதான், அதாவது நம்ம ஏமாறமா இல்லைன்றது நம்ம அடுத்தவங்க முட்டாளாக்கிறோம் எப்படியே சொல்லி சொல்லி. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட அரசியல் பிரிவு தான் எஸ்டிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு தெரியுமில்ல, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட அரசியல் பிரிவு தான்.
ஓ,
அதாவது வந்து அது வந்து எப்படி சொன்னா, நாங்கள் வந்து சமுதாய இயக்கன்ற மாதிரி இவங்க வந்து நாங்கள் சமுதாய இயக்கம் பேரில் பயங்கர அரசியல் பண்ணாங்க. இவங்க அரசியல் போர்வை மேலே போத்திருக்காங்க, அவ்வளோதான். ரெண்டும் ஒரே இதுதான். அங்கேருந்து இங்கே வந்து போட்டால் இங்கே வந்து உட்காந்து அரசியல்வாதி, அங்கே உட்காந்து பயங்கரவாதி. அந்த அரசியல்வாதி பயங்கரவாதி அரசியல்வாதிகள் உட்கார வச்சுட்டு தான் இங்க வந்து இந்த பேசிட்டு இருக்கேன்.
இல்லை, ஒட்டுமொத்தமாக அந்த எஸ்டிபிஐ மேலேயே அந்த பயங்கரவாதம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது எந்த விதத்துல அர்த்தமா இல்லையா?
இதை நான் சொல்லலை, கேரள முதலமைச்சரே சொல்லியிருக்காரு, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முழுக்க முழுக்க பயங்கரவாத இயக்கம்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பல இது குற்றவாளிகள் செஞ்சுருக்காங்க.
இல்லை, பிஎஃப்ஐ சொல்லியிருக்காங்க, எஸ்டிபிஐ மேலே அந்த குற்றச்சாட்டு.
ஏங்க, அதோட அரசியல் பிரிவு தானேங்க, ரெண்டும் ஒரே தான்.
ஓகே
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அங்கே அது நம்ம இந்தியாவோட பெரிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் பிரிவை தடை செய்த உடனே இந்த இப்போ தமிழ்நாட்டில் அல்லுமா அமைப்பு தடை செஞ்சாங்க. தடை செஞ்சோடனே என்னாச்சு? அப்படியே அல்லுமா பயங்கரவாதிகள்லாம் ஜெயிலுக்கு போயிட்டாங்களா, இல்லை அல்லுமா பயங்கரம் திருந்திட்டாங்களா, இல்லை அல்லுமா பயங்கரம் நாட்டை விட்டு ஓடிட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. உடனே தான் தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்த மாதிரி கட்சிகளை ஆரம்பித்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டாங்க. இந்த நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அது வந்து அது வழி கொடுக்குது. நீங்கள் வந்து இந்த பேர்ல இருந்தால் நீங்கள் பயங்கரவாதி, வேற பேர் மாத்திரம் நீங்கள் பயங்கரவாதி கிடையாது. அல்லுமா இயக்கத்துல இருந்தால் பயங்கரவாதி, நீங்கள் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துல இருந்தால் பயங்கரவாதி கிடையாது. அதே போல் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவில் இருந்தால் நீங்கள் பயங்கரவாதி, எஸ்டிபிஐ உட்காந்துட்டு நீங்கள் பயங்கரவாதி கிடையாது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேலி குத்தா இருக்குது. இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா யாருன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து தடை செய்யப்பட்ட, உலகெங்கும் பயங்கரவாதி தடை செய்யப்பட்ட சிமி அமைப்போட இதுதான்.
ஓகே.
அதை தடை செஞ்ச உடனே அதில் உள்ளவங்க பூரா பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு மாறினாங்க. இப்போ அதோட அரசியல் பிரிவு தான் எஸ்டிபிஐ. இந்த ஒரு என்னை பொறுத்தவரை பயங்கரவாதிகளோட வந்து அரசியல் பொருள் உட்காந்துட்டு இருக்கிற அந்த அமைப்புல போய் உட்காந்துட்டு இவர் சொல்றாரு வெள்ளட்டு மதசார்பு. எப்படின்னா அதாவது நல்ல பாம்பு பண்ணையை வச்சுக்கிட்டு நான் வந்து விஷத்தை ஒழிக்க போறேன்னு சொல்ற மாதிரி இருக்குது, விஷத்தை ஒழிப்போம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி மக்களை முட்டாளாக்குறது வந்து இந்த அரசியல் அடிச்சுக்க ஆளே கிடையாது. நம்ம வந்து இந்து முன்னணி வந்து காலங்காலமாக சொல்லிட்டு இருக்குது, இது திமுக வந்து இந்து விரோதி, அதிமுக வந்து இந்து துரோகி. அதை வந்து ஒவ்வொரு கணமும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள் இவர்கள். ஆனால் இந்துக்கள் தான் வெளிப்படையவே இல்லை. அவங்க காமிச்சிட்டே இருக்காங்க ஒவ்வொரு முறையும், ஏய் நான் உங்களுக்கு துரோகம் தான் பண்ணுவேன்டா, நான் உங்களுக்கு விரோதம் தான் பண்ணுவேன்டா, அவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு காமிக்கிறாங்க. ஆனால் இந்துக்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சிக்கல.
இல்லை, அதே மாநாட்டில் கலந்து கொண்ட எடப்பாடி அவர்கள் வந்து பட்டியலிடுறாரு, நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது என்னென்ன நலத்திட்ட உதவிகள் வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்றத அவரும் பட்டியலிடுறாரு இல்லையா?
பட்டியலர் அதான் சிறுபான்மை நல காவலர் அப்படின்ட்டு சொல்லிக்கிறாரு. அவங்களும் அதுதான் சொல்றாங்க. நான் எனக்கு என்னோட கேள்வி என்ன, தமிழக முதலமைச்சர்
இல்லை, சிறுபான்மையினர் காவலன்னு சொல்கிறாங்க, இங்கே நான் இந்துக்கள் அதிமுக நான் ஒதுக்கி விட்டுட்டாங்களா?
நான் இதான் கேட்க வரேன். இவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போது இல்லை ஆட்சியில் ஏற்கனவே இருந்திருக்காரு, இப்போ இருக்கிறவரையும் கேட்குறேன், ஆட்சிக்கு வந்து நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு நல்லது பண்ணணும்னு வருவீங்களா, பொதுமக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வருவீங்களா?
பொதுமக்களுக்கு நல்லது
போதும். ஆனால் இங்கே வந்து என்ன செய்றீங்க நீங்கள்? நான் பொதுமக்களுக்கு இத்தனை நல்ல திட்டங்கள் செஞ்சோம், இத்தனை பொதுமக்களுக்கு கூட பண்ணோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. நான் இவனுக்கு பண்ணேன், இவர் சொன்ன உடனே அங்கே அவர் கொதிக்கிறாரு. அதிமுக வந்து எடப்பாடி நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், புரட்சியாளர் ஆட்சியில் பண்ணோம், புரட்சியாளர் ஆட்சியில் பண்ணோம், என் ஆட்சியில் பண்ணோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அங்கே பொங்கல் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்து அதுக்கு போவோம். இப்போ இவர் சொன்னதுக்கு வந்துடும், ஃபர்ஸ்ட் முடிப்போம். இவர் என்ன சொல்றாரு, பேச்சுவாக்கு எப்படி சொல்றாரு, அது கேட்குறவன் கணையன் அந்த கேழ்வரகுல நெய் வெளியுதும்பாங்க கிராமத்து சைடில். அந்த மாதிரி இந்த எடப்பாடி என்ன சொல்றாரு, அப்பாவி இளைஞர்கள் வந்து இதுல இருக்காங்க, சிறைச்சாலையில் இருக்காங்க, அவங்களை விடுவிக்க அரசு வந்து முயற்சி எடுக்கும், இந்த அரசு வந்து முயற்சி செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு.
சிறையில்
ஏண்டா அங்கங்கே குண்டை வச்சு 250 பேர் ஆடிச்சு 500 பேருக்கு மேலே குற்றூரும் குலையரமா போட்ட வந்து உனக்கு அப்பாவியா? அப்போ உங்களுக்கு இந்த ஓட்டு பிச்சைக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா? நீங்க எத்தனை ஆயிரம் மக்களை பலி கொடுக்க தயாரா இருப்பீங்களா? உங்களுக்கு தேவை ஓட்டு. அந்த இவர் வர்மா கார்ட்டூனிஸ்ட் வந்து ஒரு இது வரைஞ்சிருந்தார் ஒரு முறை, ஒரு
இல்லை, இவங்களெல்லாம் நாங்கள் விடுதலை பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதியாகவே வச்சு சொல்லிட்டு வந்தானே இருக்காங்க.
அதுதான் சொல்றேன். இந்த இவர் வர்மா அதான் நீங்க சொல்லிதான் சொல்லுங்க.
இதே மக்கள் தானே அவங்களையும் அங்கீகரிச்சிருக்காங்க.
இந்த வர்மா கார்ட்டூனிஸ்ட் செஞ்ச ஒரு முறை ஒரு இது வரைஞ்சிருந்தார், ஒரு சூவை வந்து திமுக இது திருமாவளவனை குறிப்பிடுற மாதிரி இது பண்ணியிருந்தார்.
திருமாவளவன் அவர்கள்
உண்மையிலே யார் வரைய வேண்டியதுன்னா இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வரையணும், சிறுபான்மையோட சூவை நக்கிற மாதிரி. இது அது நக்கி பொழிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க இவங்க. இந்துக்களை வந்து பலி கொடுக்க தயாராக இருப்பாங்க. அதாவது ரெண்டு பேரும் பேசும்போது யாராவது ஒருத்தராவது நான் வந்து இந்துக்களுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படி யாராவது ஒருத்தர், நான் இந்துக்களுக்கும் பண்ணேன் உங்களுக்கும் பண்ணேன், இவங்களுக்கும் பண்ணேன் உனக்கும் பண்ணேன். இப்போ நான் வந்து ஒரு அப்பா அப்படின்னா என் குழந்தை எல்லா குழந்தையும் நான் பார்த்தேன், உனக்கு மட்டும் நான் பார்ப்பேன், உனக்கு மட்டும் நான் பார்ப்பேன், உனக்கு மட்டும் நான் பார்ப்பேன், அது மட்டும் தான் உனக்கு தேவையா, மற்றவங்க தேவையில்லையா? அப்போ அறிவிச்சுட்டு போயிட வேண்டியதானே, எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு மட்டும் போதும், இந்துக்கள் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம், நான் உங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேன். அதுக்குள்ள அவரும் சொல்லிட்டு போயிடலாம். தமிழக பஞ்சாயத்து.
இல்லை, அந்த மாநாட்டில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மட்டுமே கலந்து கொள்ள, இந்துக்களும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்காங்க.
ஆனால் இந்துக்கள் சொல்லவே இல்லையே, அதான் எனக்கு கேள்வி. நீங்கள் வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டாங்கன்னு தெரியுங்க. நீங்கள் கலந்துட்ட போயிடலாம். இந்துக்களுக்கு என்ன சொன்னாங்க? ஏதாவது ஒரு சொல்லுங்க, ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த விஷயம் சொன்னாங்க, இந்துக்களுக்காக பண்ண சொன்னாங்க.
இல்லை, எடப்பாடி அவர்கள் அப்படி எதுவும் பட்டியலிட்ட மாதிரி பார்க்கல.
சரி, அப்புறம் எப்படி அது வந்து இந்துக்கள் கலந்துக்கிட்டாங்க? இந்துக்களுக்கு எப்படி நல்லது செய்வாங்க, நம்ம எப்படி நம்புறது?
பயங்கரவாதிகளுக்கு நடத்துகிற ஒரு கூட்டத்தில் உட்காந்துட்டு நீ வந்து இவ்வளோ பட்டியல் இருக்கிறவன் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுக்கு என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எப்படி அது பொதுவாக இன்னும் என்ன சொல்றாரு, நாங்கள் 30 வருஷம் ஆட்சியில் இருந்துடுறாங்க, ஒன்று அவங்க நான் இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. ஒரு விஷயம் மக்கள் புரிஞ்சிக்க, மக்கள் இல்லை, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. அதிமுக யாரும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தே சொல்லுவாங்க, ஜெயலலிதா ஆட்சி அதிமுக ஆட்சி வேணும்னு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. திமுக ஆட்சி வேணாம்னு நினைக்கிறோம் அதிமுக ஆட்சி ஓட்டு போட்டாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் தேர்தலில் வந்து திமுக ஜெயிச்சது வந்து திமுக வேணும்னு யாரும் ஓட்டு போடல. பிரசாந்த் கிஷோர்னு ஒரு பீகார் பிராமணரை கூப்பிட்டு வந்து அவருக்கு பணம் கொடுத்து அவங்க ஜெயிச்சாங்களே தவிர மக்களோட பேராதரவு ஜெயிச்சவங்க கிடையாது இவங்க. இப்போ என்ன இன்னொன்னு சொல்றாங்க, அந்த இவர் பொன்னையா பாதிரியார் சொன்ன மாதிரி கிறிஸ்தவர் போட்ட பிச்சை இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, அதாவது பெரும்பான்மை மக்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்று இவங்க ஆட்சி வரல. இவன் வேணாம் இவனுக்கு போடுறாங்க, இவன் வந்து இதான் பண்ண போறான், துரோகம் பண்ண போறான், இவன் வேணாம் இவனை போறான், இவன் விரோதம் பண்ண போறான், அவ்வளவுதான்.
அடுத்து நம்ம எடப்பாடி அவர்கள் அவர் வந்து நாங்கள் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படின்றத ஒரு பட்டியல் போட்டு அவரும் சொன்னார். இந்த பக்கம் இஸ்லாமியர்களுக்கு என்ன செஞ்சோம்னு சொன்ன உடனே நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன கடந்த காலங்களில் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டமும் நடத்தியிருக்காரு.
ஆமாம், அதான் இது வந்து கேவலத்தின் உச்சம் அப்படி சொல்லலாம், இல்லை இந்துக்களின் வந்து செய்யப்படுற துரோகத்தின் உச்சம் அப்படி சொல்லலாம். இவர் ஒரு சைடு சொன்னோன்னே இவரும் சொல்றாரு, நாங்கள் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமகுடமாக வந்து மதம் மாறிய கிறிஸ்தவர்களையும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறத பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக இந்த மதம் வேண்டான்ட்டு அந்த மதத்துக்கு போகிறாங்க அவங்க. அங்கே வந்து ஜாதி இல்லை. இந்த திருமாவளவன் அறிவிக்கப்படாத அரசியல் பாதிரியார்கள் இருக்காங்க பாருங்க, நம்ம இந்த சபாநாயகர் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அப்பா மாதிரி ஆளுங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து கிறிஸ்தவ மத ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து அங்கே போனோம் ஜாதி இல்லைன்னு தானே போகிறோம், அப்புறம் என்ன அங்கே வந்து ஜாதி ஒதுக்கீடு அது கொடுப்போன்னு எப்படி சொல்லுவேன் நீ? அப்போ கிறிஸ்தவ மதத்தை நீ வந்து அவமதிக்கிற, கிறிஸ்தவ மதத்தில் வந்து ஜாதியே இல்லைன்றாங்க. அப்போ இதுக்கு வந்து கிறிஸ்தவ பேராயர்கள்லாம் வந்து போர்க்கொடி எடுக்கணும். இப்படி வந்து எங்கள் மதத்தை நீ அவமதிக்கிற, எங்கள் மதத்துக்கு ஜாதியே கிடையாது அப்படின்ட்டு இல்லை சொல்ல சொல்லிருங்க. சரி, இது கிறிஸ்தவ மதத்து ஜாதி இருக்கு, நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் ஜாதியே இல்லைன்றா நீ ஏன் அவனுக்கு போய் கொடுக்கணும்னு ஆசைப்படுற? யாரை முட்டாளாக்குன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க உட்காந்து? இப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து கன்னியாஸ்திரிகளுக்கு வந்து இது கொடுப்பேன், நிதி கொடுப்பேன், உபதி அந்த பாதிரியார்களுக்கு நிதி கொடுப்பேன், சர்ச் நிதி உயர்த்தி கொடுப்பேன், என்ன கொடுத்து இன்னும் கொடுப்பேன், உயர்த்தி கொடுப்பேன், கோயிலில் மணி அடிக்கணும்னா காசு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு.
உயர்த்தி கொடுப்பேன்றத அவர்
யாரோட அப்பன் வீட்டு காசு? ஒருவேளை
இல்லை, இந்த பக்கம் அர்ச்சகர்களுக்கும் பண்ணியிருக்காங்களே திமுக.
ஏங்க கோயிலை அரசாங்கம் பூரா அனைத்து கோயிலும் கையில் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குதுங்க, கொள்ளையடிச்சுட்டு உட்காந்துருக்கு, நகையை வந்து உருக்குறன்ட்டு. அதாவது இந்த திராவிட ஆட்சி வந்ததுக்கப்புறம் 2 லட்சம், சுமார் 2 லட்சம் ஏக்கர் நிலங்கள் காணாமல் போயிருக்குது. இங்க கோயிலில் உட்காந்துட்டு நல்லதா பண்ணிட்டு இருக்கீங்க. நேற்று கூட காஞ்சிபுரத்தில் ஒரு ஸ்தல விருட்சங்கிறது தான் கோயிலுக்கு முக்கியமானது. அந்த மரத்தை வெட்டி நீங்க இது பண்ணிட்டு காசு பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க கொள்ளையடிச்சுட்டு அங்க போய் பண்ணிட்டு, அதை யாரோட அப்பன் வீட்டு காசு? கருணாநிதியோட அப்பன் வீட்டு காசா? இல்லை தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் அப்பன் வீட்டு காசா? இல்லைன்னா இது நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர், அவங்க அப்பா வீட்டு காசா, இல்லை இன்பநிதியோட அப்பா வீட்டு காசா? யாரோட அப்பா வீட்டு காசு எடுத்து அங்கே கொடுக்க போறீங்க நீங்க?
இல்லை, இதில் இன்னொரு கேள்வி எழுது, நாங்கள் சிறுபான்மையினருக்காக தனியாக வந்து ஒரு விடுதியே கட்ட போகிறோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு இன்றைக்கி நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில். ஒரு பிரிவினைவாதத்தை வந்து அவங்களே உண்டாக்குறாங்களோ?
அதான் சொல்றேன். இப்போ நீங்க இந்த இதெல்லாம் கட்ட போறேன் செய்ய போறேன்னா உன்னோட திராவிட முன்னேற்ற கழக நிதியிலிருந்து கொடு, இல்லை அண்ணா எழுத்து வித்து கொடு, இல்லை கோபாலபுரத்தை வீட்டை வித்து கொடு, யாரோட அப்பா வீட்டு காசு எடுத்து அங்கே கொடுக்க போறேன்? இது என்ன இந்துக்கள்லாம் இழிச்ச வாயின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இந்த முறை ஆட்சியை வந்து வந்து பெரும் பிழை அப்படின்னு மக்கள் உணர்ந்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, இது ரொம்ப தவறு. சிறுபான்மையினர் மக்களும் வரி கட்டுறாங்க இல்லை.
திரும்ப வழி கட்டுறாங்களா? நம்ம இதில் அந்த சொல்லுவாங்க, பொதுவாக அந்த சிஏஏ வரும்போது ஒரு சில பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பேங்க்ல இருக்க பணமே போடாதீங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க, பார்த்துருக்கீங்களா? அரசு வங்கியில் வந்து பணமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அரசு வங்கியில் பணம் போடாது இதாக வந்துட்டு, அப்போ அது முழுக்க முழுக்க இந்த நாடு வந்து அது இன்னொன்று பாருங்க, ஒரு முறை இந்த தடா குற்றவாளி ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் கட்சி வச்சிருக்காரு. அவர் ஒரு முறை சொன்னார், நாட்டில் வேணா நாங்கள் சிறுபான்மை இருக்கலாம், சிறைச்சாலையில் நாங்கள் தான் பெரும்பான்மை அப்படின்ட்டு. அது ஒரு பெருமை இதா, அது பெருமை கூந்தலா அது வந்து சொன்னா, சிறைச்சாலை நாங்கள் வந்து பெரும்பான்மை அப்படின்றாலும் பெருமை கூந்தலா இங்கே உட்காந்துக்கிட்டு. அப்போ என்னன்னா தப்பு செய்யற ரொம்ப அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க எப்படி வரி கட்டுவாங்க நீங்கள் எப்படி சொல்றீங்க? கள்ளக்கடத்தல் பண்ணுறது யாருன்னு எடுத்து பாருங்க. இல்லை கேரளாவில் அந்த இதில் எல்லாரும் வந்து கக்கூஸ் போகிறதுக்கு ஒரு யூஸ் பண்ணுறதை வந்துட்டு இவங்க வேற ஒன்று தங்க கடத்தல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது பண்ணுற பூரா மாற்றம் பூரா யாருன்னு பாருங்க. இல்லை இந்த போதைப் பொருள்லாம் கடத்துறாங்க, அது மாற்றம் பூரா யாருன்னு பாருங்க. இல்லை ஹவாலா பணம் மாற்றம் பேர்லாம் யாருன்னு பாருங்க. ஒன்றும் மர்ம நபராக இருப்பான், இல்லை பேர் இல்லாமல் இருப்பான், இல்லை பேரை பார்த்தா யாருன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இவங்க எப்படி வரி கட்டுவாங்க நீங்கள் சொல்றீங்க? ஒவ்வொரு இந்துவும் வரி கட்டிட்டு இருக்கான். எங்களோட அப்பா வீட்டு யார் நாங்கள் கட்டுற வரி பணத்தை நீ எங்களுக்கு செலவு பண்ணாமல் இந்த உங்களுக்கு அதாவது இவங்களுக்கு போய் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். உன்னோட அப்பா வீட்டு காசு எடுத்து கொடு. இவர் நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், 30,000 கோடி பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் தான் சொல்லியிருக்காரு. அந்த பணத்திலிருந்து எடுத்து கொடு, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, கொள்ளையடிச்ச காசை கொண்டு போய் கொடு, யாரோட அப்பா வீட்டு காசு தான் கொடுக்க போற?
அடுத்து திமுக எம்பி கனிமொழி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து மதச்சார்பின்மையை போற்றும் விதமாக பொங்கல் விழா கொண்டாட போகிறோம்,
கொண்டாட சொல்லியிருக்காங்க அவங்க. அது எப்படின்னா ஜாதி பேதமற்ற மத சார்பற்ற பொங்கல்.
மதச்சார்பற்ற பொங்கல் விழா,
சரி, மத சார்பற்ற பொங்கல் கொண்டாடிடலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, சர்ச்சிலையும் மசூதிலையும் வந்து இந்த மத சார்பற்ற பொங்கல் கொண்டாடினா மட்டும்தான், இப்போ அவங்க அண்ணன் அறிவிச்சிருக்காரு பாருங்க, இந்த சிறுபான்மையினருக்காண்டி பல சலுகைகள்லாம், இந்த சலுகைகள்லாம் கொடுப்போம். சிறுபான்மையினர் சலுகை வேணும்னா தமிழர் பண்டிகை வந்து மத சார்பற்ற பொங்கல் பண்டிகையை உங்கள் சர்ச்சிலையும் மசூதிலையும் வச்சு கொண்டாடணும்.
பொங்கல் பரிசு தொகுப்பு அவங்களுக்கும் போய் சேர்றதுக்கான.
முதல்ல இது அவங்களுக்கு தான் கொஞ்சம் கொடுத்தாங்க. நம்ம இவர் தமிழக பஞ்சாயத்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் கொடுத்தாரு. ஏன்னா அவங்க நேராக போய்ட்டு அவங்க தான் போயிட்டு பொங்கலை வச்சு சூரிய பகவானை வணங்கி அவங்க தான் பொங்கலை கொண்டாட போகிறாங்க. பொங்கல் என்பது சூரிய பகவானை வழிபடுவது. அப்போ இவங்க திமுக எம்பி கனிமொழி வந்து அதாவது எப்படின்னா இந்த இந்து மத பண்டிகை வந்து அதாவது சொல்லுவாங்க, இந்த தீபாவளி வந்து சத்தம் இல்லாத தீபாவளி வேணும், ரத்தம்
இல்லை, அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. பொங்கல் விழா வந்து தமிழர் பண்டிகை, இந்துக்கள் பண்டிகை என்ற ஒரு கேள்வி வந்து சீமான் அவர்களும் எழுப்பிட்டு இருக்காங்க, திமுகவினர் பலரும் எழுப்பிட்டு.
இல்லை. இப்போ இது என்ன தமிழர் வேறு இந்து வேறு நீங்கள் மட்டும் தான் சொல்லிக்கணும் உட்காந்துக்கிட்டு. நான் சொல்கிறேன் சரி, தமிழர் இல்லை இந்து இல்லைப்பா, தமிழர் மட்டும்தான் இருக்காங்க.
இவன் கிறிஸ்தவனும் தமிழன் தான், முஸ்லீமும் தமிழன் தான், நீயும் தமிழன் நானும் தமிழன். எத்தனை பேர் பொங்கல் கொண்டாட போறீங்க? வேஷ்டியை தலையை தலையை கீழே வர கட்டிட்டு புடவையை முழுக்க இது பண்ணிட்டு யார் பொங்கல் கொண்டாட தயாராக இருக்கீங்க? நீ வா, ஏதாவது 10 மசூதி வந்து கூப்பிட்டு வரேன் சொன்ன இந்த சிறுபான்மை இப்போ கொடுக்குற சலுகையை விட அதிகமாக சலுகை அள்ளி கொடுங்க. நீங்கள் உங்களை வேணாம்னு சொல்லவே இல்லை. இப்போ கொடுக்குறத விட டபுள் மடங்கு கொடுங்க. ஆனால் ஒரே கண்டிஷன் மட்டும் வைங்க, இந்த தமிழர் பண்டிகை நீங்கள் சொல்லி தமிழர் பண்டிகை அப்படின்னு சொல்லி இந்த தமிழர் பண்டிகை கொண்டாடுற சர்ச்சை மசூதி சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இது, இல்லைன்னா சர்ச்சை மசூதி கிடையாது, சிறுபான்மையோட நிறுவனங்களுக்கு கிடையாது இனிமேல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிங்க. என்னன்னா இவங்க இதுன்னு பார்த்தீங்கன்னா காலங்காலமே இப்படி தான். தமிழர் பொங்கல் பண்டிகை வந்து தமிழர் திருநாள், உழவர் திருநாள், மாட்டுப் பொங்கலை வந்து திருவள்ளுவர் தினம், மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் வந்து கொண்டாடுற யார் கொண்டாடணும்? மாட்டை வந்து இது தெய்வமாக வழிபடுறவன். ஆனால் இவங்க யார்? ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மாட்டை வெட்டி திங்கிறதே வந்து மத அடையாளமாக கருதுறவங்க அவங்க.
இல்லை, இதே இந்த பக்கம் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடும் போதும் சரி, ரம்ஜான் கொண்டாடும் போதும் சரி, இந்துக்கள் யாரும் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லியிருக்காங்களே.
ஏங்க, நான் உங்களுக்கு கொண்டாட வேணாம்னு சொல்லவே இல்லையே. இவர் வைகோ வந்து அந்த இது சொன்ன அரசியல் கோமாளி வைகோ ஒரு முறை சொல்லி இப்போ சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து பொங்கல் பண்டிகை கலிங்கப்பட்டியில் கொண்டாட மாட்டோம்ட்டு. ஆனால் கிறிஸ்துமஸ் பண்டிகையும் இதையும் கொண்டாட ஏன் காரணம் என்ன சொன்னால், கனமழை பெஞ்சுதான் கலிங்கப்பட்டியிலேருந்து கனமழை வந்து மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால இது பொங்கல் பண்டிகை கொண்டாட மாட்டோம், காலங்காலமாக கொண்டாட பொங்கல் பண்டிகை கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அதுக்கு முன்னாடி இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும்போதெல்லாம் கனமழை பெய்யாமல் இருந்துச்சா? இல்லை அந்த புத்தாண்டு கிறிஸ்தவ புத்தாண்டு வரும்போது கனமழை பெய்யாமல் இருந்துச்சா? அப்போ உங்களோட நோக்கம் என்ன? இந்துக்கள் பண்டிகை கொண்டாடிடக்கூடாது. இதோட இதுதான் வழி தான் இந்த கனிமொழி வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது. அவங்க அப்பா வந்து திருவள்ளுவர் தினத்தை பொங்கலுக்கு வந்து உழவர் தினம், தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு இந்த மாதிரிலாம் உருட்டி பார்த்தாரு. அங்கே உருட்டி எடுபடல. அடுத்து இப்போ இந்த அம்மா வந்து புதுசாக உருட்டலான்னு வந்திருக்காங்க. இது எப்படின்னு இவங்க நினப்பு என்னன்னா, அந்த காலத்தில் ஒரு இது பட்டிக்காட்டம் ஒருத்தன் வந்து கையில் ஆடை பிடிச்சிட்டு வருவான். ஆடை பிடிச்சிட்டு வந்தவொடனே எதிர ஒரு 4 பேர் முடிவு பண்ணுவானுங்க, அந்த ஆடை வந்து நம்ம வந்து காசே கொடுக்காம எப்படி களவான்றது அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல சொல்லுவாங்க, நாய் சூப்பராக இருக்குது, ராஜபாளையம் நாயா தெரு நாயா அப்படிமா. ஒன்று நாயா, ஏய் இது ஆடுடா அப்படிமா. ஆட்டை கொண்டு வர பட்டிக்காட்டான். உடனே ஏய் நாயிடா நல்லா பாடுறா, நாய்க்கு ஆடு வித்தியாசம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு அவன் போயிடுவான். அடுத்து ஒன்று இன்னொருத்தன் வரும், ஒரு கிலோமீட்டர் போனோன்னு இன்னொருத்தன் வருவான். அந்த ஏய் நாய் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு நாய்ப்பா இது, வீட்டு நாயா, வீட்டில் வளர்த்துட்டு இருக்க நீ அப்படின்ட்டு. ஏய் நாய் இல்லைடா இது ஆடுடா. ஏய் நாயை கொண்டு வந்து ஆடுன்னு சொல்லிட்டு இருக்க, அடிச்சிட போகிறோம் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். மூணாவது திருடன் வருவான். வந்துட்டு அவனும் பார்த்து சொல்லுவான், இதை பார்த்து ஆடு கொண்டு வர பார்த்துட்டு, ஏய் இந்த நாய் எங்கே வாங்கின, நல்லா இருக்குது, எனக்கு காசு கொடுத்துறியா எனக்கு அப்படின்னு. ஏய் இது நாய் இல்லைப்பா ஆடுப்பா. என்ன லூசா நீ, ஆடு நாயை வச்சுட்டு ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படிமா. அப்புறம் ஒரு கிலோமீட்டர் போனால் அடுத்த நாலாவது திருடன் வரும். அந்த உடனே கேட்பான், ஏய் நாய் சூப்பராக இருக்குது, என்ன கறி போடுற, என்ன சாப்பாடு போடுற நாய்க்கு, கொடுக்குன்னு வளர்த்து வச்சிருக்க நாய் அப்படிம்பான். இவன் பையன் இப்படி ஆடு பாடு, லூசா நீ, இது ஆடு கிடையாது நாய், நாய்க்கு ஆடு வித்தியாசம் தெரியாம வளர்ந்துட்டு இருக்க நீ அப்படிமா. இவன் பார்த்தா இது நாயாக தான் இருக்கும்னு அவனே ஆடை அவுத்து விட்டு போயிடுவான் பட்டி கேட்டான். அதே போல் இவங்க உட்காந்துட்டு அப்பங்காலத்துலேருந்து தாத்தங்காலத்துலேருந்து இதே பண்ணிட்டு இருக்கானுங்க. பொங்கல் வந்து தமிழர் பண்டிகை, பொங்கல் தமிழ் பண்டிகை. இவங்க நினைப்பு என்ன, அந்த பட்டிக்காட்ட மாதிரி இந்துக்கள் ஏமாந்துருவாங்க, ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு போவாங்கன்ட்டு. எல்லா இந்துக்களும் தெளிவாகிட்டு இருக்காங்க. இந்துக்கள் விழிப்படையோட காரணம் தான் இந்த இப்போ லாஸ்ட்டாக இவர் என்னது கலைஞர் 100 அப்படின்னு சொல்லிட்டு இது கொண்டாடினாங்க பாருங்க, அது காலி சேராகி தான் இருந்துச்சு. மக்களோட விழிப்புணர்வு தான் அந்த காலி சேர் இது. நீங்கள் வந்து என்னதான் சிறுபான்மை காலம் இருக்குனாலும் சரி, சிறுபான்மை பிச்சை இது பண்ணாலும் சரி, பிச்சை போகிறாங்க போய் என்ன பண்ணாலும் சரி, கடைசியாக அந்த காலி சேர் தான் அவங்களுக்கு திமுக காலியாக போகிறதுங்கிறத அங்கே காமிச்சிருக்காங்க அவங்க. இதை பார்த்து நீங்கள் உணர்ந்து இந்துக்கள் வந்து இங்கே வேணும், இந்துக்கள் வந்து இந்துக்கள் இருந்தால் மட்டும் இன்னொன்று என்ன, இந்துக்கள் இருக்கிறது இவங்களுக்கு கட்சி நடத்த முடியும். எல்லாரும் கிறிஸ்தவ முஸ்லீம் மதம் மாறிட்டா ஒன்று இவங்க கிறிஸ்தவ முஸ்லீமாக மதம் மாறணும், அது தயாராக தான் இருப்பாங்க. இல்லைன்னா ஓட்டு போட மாட்டாங்க. இப்படியே மதம் மாறி போனாலும் அந்த காலங்காலமாக இருக்கிற கிறிஸ்தவன் தான் காலங்காலம் நம்பணும், புதுசாக வந்து நம்ப மாட்டாங்க அவங்க. அதனால் இவங்களுக்கு வந்து எப்பயுமே இந்துக்களுக்கு தான் இவங்களுக்கு எதிர்காலம் உண்டு. அதை உணர்ந்துக்கிட்டா நல்லது.